இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கொண்டக்கடலை கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கிரேவி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு easy யான ரெசிபிங்க. இப்போ இந்த வெயிலுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்தி, புலாவ் வகைகளோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்காக ஏற்கனவே கொண்டக்கடலையை ஊற வச்சுட்டேன். அதுக்காக எடுத்த அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவிட்டு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு கடலை கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஊற வச்ச தண்ணியை வடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக ஒரு சின்ன குக்கரில் நம்ம ஊற வச்ச கடலை, அந்த கடலை முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ இதுலேயே ஒரு பிரிஞ்சி இலை, கருப்பு ஏலக்கான்னு சொல்லுவாங்க, பெரிய ஏலக்காய், அது ஒன்று. அடுத்ததாக நல்லா ஒரு பெரிய சைஸில் ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. இதுலேயே அந்த கடலைக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம கிரேவி செய்கிறப்ப தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சுக்கலாம். ப்ரெஷர் வச்சு இதை வேக வச்சுக்குவோங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு விசில் விடுங்க, நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கடலை வந்து ரொம்ப குழையக்கூடாது, நல்லா பக்குவமாக வேகணும். கருப்பு கடலை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி விசில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரே ஒரு கடலையை எடுத்து நம்ம செக் பண்ணி பார்ப்போம். நல்லா பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கட்டும். இப்போ இதில் இருக்கிற அந்த பிரிஞ்சியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க, வேணாம். இப்போ நம்ம இதை வச்சு எப்படி கிரேவி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த கிரேவி செய்கிறதுக்காக ஒரு சட்டியில் நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெண்ணெய் நல்லா காயட்டும். இது அந்த அளவுக்கு காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது ஒரு முக்கால் கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா ஒரு மிதமான தீயில வேகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது வதங்கிட்டு இருக்கப்ப ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அந்த பார்ட்டு கொஞ்சம் ஸ்கிப் ஆகிடுச்சு, நீங்கள் கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு வதங்கி நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம மசாலா பொடியெல்லாம் கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறோம். முதல்ல சேர்க்க போகிறது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மசாலா நம்ம திரும்ப பிறகு சேர்க்க போகிறோம், அதனால் இப்போதைக்கு மட்டும் கொஞ்சமாக போட்டு மிதமான தீயிலே வதக்கி விடுங்க. இது எண்ணெய் பிரிஞ்சு மேலே தக தகன்னு வரும் இல்லையா, அதுக்காக தான் சேர்த்துருக்குறேன்.
இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் மீடியம் சைஸில் ஒரே ஒரு தக்காளி நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் முக்கால் கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வதங்கிட்டு இருக்கப்பே இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம அந்த கொண்டக்கடலை வேக வைக்கிறப்பையும் நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வேகட்டும். இது வதங்குறதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா நல்ல கெட்டியான தயிராக மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு சேர்த்துருக்குறேன். தயிர் நல்லா கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் இந்த கிரேவி கன்சிஸ்டன்சி உங்களுக்கு சரியாக வரும். இப்போ இந்த தயிரை நல்லா கட்டியே இல்லாமல் விஸ்கு இல்லாட்டி இந்த கரண்டியாலேயே நல்லா கடைஞ்சி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தயிரை நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு கடைஞ்சிட்டேன். இதில் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா தனி மிளகாய்த்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் மெஷரிங் டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கூடவே பார்த்திங்கன்னா எடுத்த டீஸ்பூன்லேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி. சீரகத்தை வறுத்து பொடிச்சு சேர்த்துக்கோங்க, அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாமே நல்லா கலந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா கிரேவியோட டெக்ஸ்சர் சரியாக வராது. இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே இங்கே தக்காளியும் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு தொக்கு மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சுருந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். அந்த வேக வச்ச தண்ணியோடையே சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் உங்களோட தயிர் கெட்டியாக இல்லை தண்ணியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வெறும் கடலையை மட்டும் சேர்த்துக்கோங்க. வேக வச்சு அந்த தண்ணியை சேர்த்துனீங்கன்னா ரொம்ப நீத்து போன மாதிரி ஆகிடும். இப்போ இதையெல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிச்சு வரட்டுங்க. இப்போ இது கொதிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே இதுலேயே நம்ம கரம் மசாலா பொடி ஒரு டீஸ்பூன், நீங்கள் வீட்டில் அரைச்சது இல்லை கடையில் வாங்கினது எது வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே கஸ்தூரி மேத்தி, அதாவது காஞ்ச வெந்தயக்கீரை பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ அது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து ஓரளவு கெட்டியானதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து கலந்து வச்சுருந்த அந்த தயிர் மசாலா கலவையை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து கொதிக்க விடுங்க. முதல்ல அந்த தயிர் திரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். அதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். கொஞ்சம் நேரம் கொதிக்க கொதிக்க நமக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கலந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதை நல்லா கொதிச்சுதுன்னு நம்ம கரெக்டான டெக்ஸ்சரில் நமக்கு வந்துடும். இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் தாங்க வேக வைக்கணும். அதிக ஃப்ளேமில் வேக வைக்காதீங்க. மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா கரெக்டாக நமக்கு வெந்து வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு நிமிஷமாகவே கொதிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தக தகன்னு சூப்பராக கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் கடைசியாக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவை கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. அதிகமாக போட வேண்டாம். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து கலந்து விட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான கொண்டக்கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கன்சிஸ்டன்சி இப்போ உங்களுக்கு கரெக்டாக வருது பார்த்தீங்களா? இப்போ இதில் கடைசியாக ஃப்ளேவருக்காக உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கிச்சன் கிங் மசாலான்னு கடையில் கிடைக்கும். அது சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அது போட்டு கொதிக்க வைக்க வேண்டாம். நல்ல ஒரு சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த கொண்டக்கடலை கிரேவியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கோமதிஸ் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.